நம்ம பார்க்கவே முடியாது அப்படிங்கிற உரைப்பில் அவங்கெல்லாம் ஜீவன் முக்தர்கள். கண்டிப்பாக அவங்களாம் ஜீவன் முக்தர்கள் தான். அவங்களால தான் அப்படி யோசிக்க முடியும். ஒரு ஒரு குழந்தை ஒரு தாயினுடைய வயிற்றிலே பத்து மாதம் இருந்து இந்த பூமிக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் அது வளரக்கூடிய வளர்ச்சியை நம்ம பார்க்குறோம். ஒரு ஆண்டில் குழந்தை எப்படி இருக்கும், இரண்டு ஆண்டில் எப்படி இருக்கும், மூன்று ஆண்டு எப்படி இருக்கும்னு பார்க்குறோம். அந்த வளர்ச்சியை யாராச்சும் நான் பார்க்கல, என்னுடைய பிள்ளையினுடைய வளர்ச்சியை நான் பார்க்கல அப்படிங்கிறவங்களுக்கு கந்திக்குப்பம் ஒரு உதாரணம். பதினெட்டு ஆண்டுகள் நிறைவு, பதினெட்டாவது குரு ஆண்டு அட்டமை விழா விழா இந்த ஆண்டு. பதினெட்டு வயது என்பது ஒரு உயிருக்கு பக்குவம் அடைகின்ற வயது. அந்த பக்குவத்திலே ஒவ்வொரு ஆண்டும் அந்த அந்த உயிரினுடைய வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி பார்க்கணும். அறிவு வளரணும், ஒழுக்கம் வளரணும், சமூக அக்கறை, சமூக நல அக்கறை இருக்கணும், தன்னுடைய வீட்டுக்கு உதவணும், பெற்றோர் சொல் கேட்கணும், பெரியவங்களை மதிக்கணும், ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னு நம்ம எப்படி எதிர்பார்க்குறோமோ அதை அங்கே பார்க்கலாம். ஒரு ஆண்டிலிருந்து பதினெட்டு ஆண்டு அதனுடைய வளர்ச்சி, ஒவ்வொரு ஆண்டு வளர்ச்சியையும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் பாருங்கள். நான் அங்கே கூடவே வளர்ந்ததுனால எனக்கு அந்த அறிவு தோணுது. அதனால் நீங்களும் சிந்திச்சு பாருங்கள். அந்த பதினெட்டு ஆண்டு நிறைவடைந்து இந்த உலகாயுதத்திற்கு தான் ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய அளவில் கந்திக்குப்பம் கோயில் இருக்கு. அதுக்கு காரணம் சாமியினுடைய குருவருள், அவருடைய அயராத உழைப்பு. எவ்வளவோ பேசுகிறாங்க, கண்ணுக்கு கரம் பார்க்க முடியாதவங்க எத்தனையோ பேசுகிறாங்க. அங்கேருந்து பணம் வருது, அவ்வளோ பணம் வருது, இவ்வளோ பணம் வருதுன்னு எவ்வளவோ பேச்சுக்கு வருது. எது வந்தாலும் அந்த உண்மை நிலை யாருக்கும் தெரியாதுங்க. உண்மை நிலை யாருக்கும் தெரியாதுங்க. யாசகம் வாங்கி தாங்க அவர் அந்த கோயிலை கட்டிட்டு இருக்கிறார்.